ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Yes, upcoming இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு முக்கியமான விஷயத்தை நம்மளுடைய சுவாமி நேற்று சொல்லியிருக்கார் மலேசியாவில். ஃபஸ்ட்டே அவர் ஒரு இடத்துல என்ன சொன்னார்னா, இந்த ஷோவோட இறுதியில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னார். சர்ப்ரைஸ் தானே இருக்குன்னு சொன்னார் அப்படின்னு நானும் ஒரு ஹாப்பியாக தான் எதிர்பார்த்தேன். பட் அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, upcoming trackல ஒரு கஷ்டமான அப்படின்னு சொல்லியிருக்காரு. கமெண்ட் செக்ஷனில் ஃபேன்ஸ் சொன்னது. அதே மாதிரி எமோஷ்னல் கஷ்டம் ரெண்டும் ஒரே லைனில் சொல்கிறாங்க ஃபேன்ஸு. ஓகே, ஒரு எமோஷ்னலான ட்ராக் இருக்குது, அதை கடந்து சீக்கிரமாக ஒரு ஹாப்பியான ட்ராக், அதாவது ஒரு சீக்கிரம் வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ராக் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் கொஞ்சம் சீக்கிரம் வேகமாக கொண்டு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறது தான் காவிரி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருக்குது. நம்ம பிள்ளை வேறு பேக்கை தூக்கிட்டு நிற்கிதே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு இருக்குது. வெண்ணிலாவுடைய காட்சிகள் எவ்வளோ தூரம் வரும் அப்படிங்கிறதும் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். எனிவேஸ், கொஞ்சம் நம்மளை சோதிக்கிறாங்க, அதுக்கப்புறம் சீக்கிரமாக வேகமாக வந்து ஒரு கம்பேக் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது தெரியுது. அந்த கொஞ்சம் சோதிக்கிறாங்கன்னு இருக்குல்ல, அது ஒரு வாரமாக ஒரு நாளாக இல்லை எவ்வளோ நாள் அப்படிங்கிறது தான் தெரில. ரைட்டு தானே? சூன் அப்படின்னாவே நம்ம எப்போ என்ன எடுத்துக்கிறதுன்னு தெரில. 6 மாதத்துக்கும் சூன் தான் சொல்கிறாங்க, ஒரு மாதத்துக்கும் சூன் தான் சொல்கிறாங்க, ஒரு வாரத்துக்கு சொன்னால் நமக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் கொஞ்சம் சோதிச்சு நமக்கு கொடுக்குறாங்க. எனிவேஸ், நமக்கெல்லாம் இதெல்லாம் சாதாரணங்க. நானும் ஒரு 8-9 மாதமாக பார்த்துட்டேன். ஏதாச்சும் ஒன்று பெரிய அக்கப்போர் இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம ஏதோ ஒரு ஆறுதல் எடுத்துக்குவோம். அதே மாதிரியே இந்த ட்ராக்கும் நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் சீக்கிரம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாள் கொண்டு வர முடியாது காவிரியோட ப்ரெக்னன்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். வளகாப்பெல்லாம் நம்ம பிள்ளைக்கு சிறப்பாக பண்ணணும். ஆமாம், டீம் கிட்ட சொல்லிட்டேன். சரி, உங்களுடைய கருத்துக்கள். ஸோ இந்த இடத்துல சுவாமி சொன்னது கொஞ்சம் எமோஷ்னல் ட்ராக் முடிஞ்ச உடனே சீக்கிரமாக வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ராக் கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிறது தான் அவர் சொன்ன முக்கியமான தகவல். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.